திருச்சிற்றம்பலம். குருபாத துணை. ஓம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அற்புதம் ராமரின் அளவில்லா மகிமை, அற்புதம் ராமரின் அளவில்லா மகிமை. போற்றியே வணங்கி மகிழ்ந்திடுவோம், போற்றியே என்றும் வணங்கி மகிழ்ந்திடுவோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். இரு அட்சரம் கொண்ட ராமநாமமே இறைவன் சிவனாரும் சொல்லும் மந்திரமே. இரு அட்சரம் கொண்ட ராமநாமமே இறைவன் சிவனாரும் சொல்லும் மந்திரமே. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். இம்மையே ராம என்ற இரு எழுத்தினால் இகபர சௌபாக்கியம் பெறலாமே, பெறலாமே. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். பாவங்கள் போக்கும் புனிதம் ஆக்கும் உண்மையும் இதுவே, சத்தியம் இதுவே, தர்மமும் இதுவே, நித்தியம் இதுவே, தர்மம் இதுவே, நித்தியம் இதுவே. அனுதினம் என்றும் போற்றியே துதிப்போம், அனுதினம் என்றும் போற்றியே துதிப்போம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். மங்கள ரூபன் ராமனின் மங்கள மகிமையே ராம நாமமே. மங்கள ரூபன் ராமரின் மங்கள மகிமையே ராம நாமமே. ஜெய் ஸ்ரீராம், ஜெய ஜெய் ஸ்ரீராம். சிரமே தாழ்த்தி ராமரின் மகிமையை போற்றியே என்றும் வாழ்த்திடுவோம். சிரமே தாழ்த்தி ராமரின் மகிமையை போற்றியே என்றும் வாழ்ந்திடுவோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். ஜானகி ராமரின் நாமத்தை போற்றியே என்றும் நல்லருள் பெற்றே உய்வோம். ஜானகி ராமரின் நாமத்தை போற்றியே என்றும் நல்லருள் பெற்றே உய்வோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அன்பர்களே, ராம நாமத்தின் மகிமை, ராம பெருமானின் அளவில்லா பெருமை, இதையெல்லாம் அந்த ஆயிரம் நாவுடைய நம்முடைய ஆதிசேஷன் பகவான், அந்த பகவானாலேயே சொல்லி முடியாது. ஆயிரம் நாவு நாவுடைய அவராலேயே சொல்ல முடியாத அளவிற்கு மேலும் மேலும் பெருமையும் சிறப்பும் பெற்றது ராமநாமம், ராமருடைய புகழ், ராமபெருமானுடைய சிறப்பு. அப்போ அடியேன் என்ன சொல்ல முடியும்? ஆனாலும் எனக்கு நான் தெரிந்து கொண்ட ஒரு செய்தி, ராமபெருமானுடைய மகிமை, அவருடைய நாமத்தினுடைய மகிமை, அதை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பர்களே, காஞ்சி முனிவர், காஞ்சி சந்திரசேகரேந்திர சுவாமிகள், ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சுவாமிகள், அவர் வந்து நூறு ஆண்டுகள் அருளாட்சி செய்தவர். நூறு வயது வரை வாழ்ந்தவர்கள். அவர்கள் அருளாட்சி செய்கின்ற அந்த நேரத்திலே, அந்த காலத்திலே, அப்போ ஒரு பக்தர் வர்றார். ரொம்ப கஷ்டப்பட்டவர். ஒரு அவர் அவர் அணிந்திருக்கிற ஆடை, அவருடைய தோற்றத்தை பார்த்தாலே ரொம்ப ஏழ்மையானவர் என்பது தெரிகிறது. அவர் ஒரு ஓரமாக அப்படி கூச்சத்தோடு நின்றுக்கிட்டு காஞ்சி பெரியவர், அந்த மகா பெரியவா என்று சொல்லப்பட்ட அவரை அப்படி பார்த்து கண்ணீரோடு கும்பிட்டுக்கிட்டே நிற்கிறாரு. அப்புறம் போயிடுவார்.
இப்படி அப்பப்போ வர்றதும் போகிறதுமா இருக்கிறார் அந்த பக்தர். காஞ்சி பெரியவா எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் கூப்பிட்டார், இங்கே வா அப்படின்னு. பக்கத்தில் வந்தார், சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். என்ன ஒரு ஓரமாக வந்து வந்து நின்றுட்டு பார்த்துட்டு போகிறார். சுவாமி, அடியேன் ரொம்ப ஏழ்மைப்பட்டவன், ரொம்ப பாவப்பட்டவன், உங்கள் முன்னால் நிற்பதற்கு எனக்கு அருகதை கிடையாது. ஏதோ முன்னவா செய்த புண்ணியம் வந்து நிற்கிறேன், பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போகிறேன். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறார் காஞ்சி பெரியவர். மனைவி குழந்தைகள், ரொம்ப ஏழ்மைப்பட்ட குடும்பம், வயதான அப்பா அம்மா, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்கோ, பலகீனம், வயோதிகம், சரியாக கவனிக்கக்கூட முடியலை. ஏதோ ஒரு நாட்டு வைத்தியம், டாக்டர்கிட்ட போய் எதுவும் கவனிக்கக்கூடிய அளவுக்கு வசதி இல்லை. நாட்டு வைத்தியத்தை பார்த்து அவங்கள காப்பாற்றிட்டு அப்படியே வறுமையும் கடனும் நோயுமா குடும்பம் வேதனையோடு இருக்குது, வேறு என்னத்தை சொல்கிறது அப்படின்னு கீழே மட்டி போட்டு உட்காந்து தழுதழுத்த குரலில் சொல்லுதார். அப்புறம் மேலும் சொல்கிறார், இந்த கஷ்டம் தொலைகிறதுக்கு ஏதாவது வழி உண்டா, வழிபாடு உண்டான்னு பல பெரியவாகிட்ட கேட்டேன். என்னெல்லாமோ சொன்னால் என்னால் முடிஞ்சதை செய்தேன், ஆனாலும் கஷ்டப்பட்டு கொண்டே தான் இருக்கிறேன், வாழவும் முடியல, உலகத்தில் இருக்கவும் முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுதார். காஞ்சி பெரியவர் லேசாக சிரித்து கொண்டு, சரிப்பா, உன்னுடைய நிலைமை எனக்கு புரியுது, நான் ஒரு வழி சொல்கிறேன், கேட்குறியா? என்ன சொல்லுங்கள் சுவாமி, நீங்கள் எது சொன்னாலும் நான் பெரிய பாக்கியமாக கருதி செய்வேன். வேற உன்னை ரொம்பலாம் கஷ்டப்படுத்த முடியாது, உன்னை அங்கே போய் இங்கே போகணுலாம் சொல்லலை, ஏன்னா உன்னால் அதெல்லாம் செய்ய முடியாது. ராம ராமன்னு மந்திரம், ராம ரெண்டு எழுத்து தான். இந்த ராமநாமத்தை தினசரி அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லு. அப்படியா? அப்படி சொன்னால் நீ சொல்லிட்டு வாயேன், ஏன் உனக்கு ச சந்தேகமாக இருக்கா? சரி சரி, பெரிய ப ப நல்ல பெரிய படித்தவா ஞானம் பெற்றவன் சொல்கிறவங்களுக்கே சந்தேகம் உண்டு. நீ இப்போ தான் வந்திருக்கிற பாமரன், கஷ்டப்படுற, உனக்கு சந்தேகம் வர்றதில் தப்பில்லை. நீ ஒரு பத்தாயிரம் தடவை ராமநாமத்தை சொல்லிவிட்டு என்னைய பார்க்கவா அப்படின்ட்டு அப்படி பார்க்குறாரு. பக்கத்தில் ஒரு பக்தர் தாம்பாளத்தில் கனிகள்லாம் வைத்து ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா தட்சணை வச்சுருக்கார். இந்தா இந்த பிரசாதம் இன்றைக்கி உனக்கு தான், எடுத்துக்கோ அப்படின்னு.
சுவாமி பரவாயில்ல, எடுத்துக்கோ, எல்லாம் எடுத்துக்கோ, தட்சணை அதில் இருக்கிற எல்லா ரூபாயெல்லாம் உனக்கு தான், எடுத்துக்கோ. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவர் போகிறார். வீட்டுக்கு போயிரு. அப்புறம் சுவாமி சொன்னபடி அதிகாலை மூணு மணிக்கெலாம் எந்திரிச்சு குளித்து ஒரு விளக்கு போடுறதுக்கு கூட அவர்கிட்ட எண்ணெய் கிடையாது. ஒரு பத்தியை பொருத்தி வச்சுக்கிட்டு ராம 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 ராமன்னு சொல்கிறார். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் தடவை சொல்கிறார். அப்புறம் ரெண்டு நாள் ஒரு மறுநாள் சொல்கிறார். அப்புறம் ஒரு மூணு நாலு நாளில் முடிச்சிருந்தார். ஒரு பத்தாயிரம் தடவைக்கு மேலே தாண்டி போயிட்டு, சரி சுவாமி சொன்னபடி பத்தாயிரம் தடவைக்கு மேலே சொல்லியிருக்கிறோம் அப்படின்ட்டு நேராக ப பழவடி மடத்துக்கு போகிறார். சுவாமி காலில் விழுந்து கும்பிடுதார். என்ன ராமநாமம் சொன்னியா? ஆமாம். எப்படி இருக்குது நிலமை? அப்படியே தான் இருக்குது. சரி, இன்னொரு ஒரு பத்தாயிரம் தடவை சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு என்னைய வந்து பார். சரிங்க சுவாமி. அவனுக்கு கொஞ்சம் தட்சணை, அதாவது கையில் பணம் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சிஷ்யால்கிட்ட சொல்லுதாங்க. சிஷ்யால் அங்கேருந்து வந்து ஒரு முந்நூறுரூவாயை கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க. சுவாமி பரவாயில்ல வச்சுக்கோ, வாங்கிட்டு போ அப்படிங்கிற. இதெல்லாம் நான் அப்போ நடந்தது, இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னோட்டி உள்ள இதை சொல்கிறேன். முப்பது வருஷம் கூடுதலாகவே இருக்கும், நாற்பது வருஷம் முப்பது நாற்பது வருஷம் இருக்கும். அப்புறம் அங்கேருந்து அவர் போயிருந்தார். போயிட்டு ராம ராம ராமன்னு சொல்லிட்டு திரும்ப வர்றார். ஒரு மூணு நாலு நாள் கழித்து ஒரு பத்தாயிரம் தடவை சொல்லிட்டு வர்றார். வாராரு. பெரியவா அப்படி பார்த்த உடனே ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு சிஷ்யால்கிட்ட சொல்கிறா. சிஷ்யால் தாம்பாளத்தில் தட்சணை வச்சு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா வச்சு கொடுக்காங்க. இவர் எடுத்துக்கிட்டு சாமியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு போயிருந்தார். இது அப்பப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படியே ஒரு ஏழு எட்டு மாதம் தாண்டி போயிட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை இப்படி வந்து வந்து வாங்கிட்டு போகிறது. இவரும் சளைக்காமல் குருநாதரும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். காஞ்சி பெரியவாளும் அவரும் வாங்கிக்கிட்டே இருக்கிறார். அப்புறம் ஒரு ஏழு எட்டு மாதம் கழித்து ஒரு நாள் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு வரார். நல்ல புத்தாடைகள்லாம் அணிஞ்சிக்கிட்டு. யார்? அந்த வறுமைப்பட்டிருந்தாரே அந்த பக்தர். இப்போ அவர் கொஞ்சம் வசதியானவர் போல் தெரியுது. அவர் வரார். வந்து சாமிகிட்ட சாஷ்டாங்க கையில் ஒரு பெரிய பையெல்லாம் வச்சுருக்கிறார். வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குறார். என்ன ராமநாமம் ஒழுங்காக சொல்லின்னு இருக்கியா? பெரியவா கேட்கா. ஆமாம் சுவாமி சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்படி தன்னுடைய உதவியாளரை அப்படி பார்த்து சிரிச்சுட்டே பார்க்குறார். சுவாமி ஒரு விண்ணப்பம் உங்களிடத்துல. சொல்லு. இவ்வளவு நாளும் ராமநாமம் சொல்லிட்டு வருவேன் பத்தாயிரம் பத்தாயிரம் தடவை.
தாங்கள் ஏதாவது தட்ச எனக்கு பரிசு தந்து ஏதோ என்னைய வாழ வச்சுக்கிட்டு இருந்தீங்க. சரி, இப்போ அதுக்கு என்ன? நீங்கள் தந்த எல்லா பணத்தைக்கும் நான் எல்லாம் மொத்தமாக கூட்டி வச்சு கணக்கு வச்சுருக்கேன். ஓ அப்படியா, இவ்வளோ நாள் வாங்கினதுக்கெல்லாம் கணக்கு வச்சுருக்கியா? ஆமாம். அப்போ நான் உனக்கு கடன் கொடுத்தேன்னு நினச்சிக்கிட்டியா? சுவாமி தெய்வமே, அப்படி சொல்லாதீங்க. இருந்தாலும் ஒரு கணக்குன்னு ஒன்று இருக்குல்ல. சரி சொல்லு, நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு. அந்த பணத்தையெல்லாம் சேர்த்து நீங்கள் வாங்கின பணத்தையும் சேர்த்து கூடுதலாக ஒரு பத்தாயிரமும் சேர்த்து உங்களுக்கு நான் உங்கள் பாத காணிக்கையாக உங்கள் முன்னாடி சமர்ப்பணம் செய்ய விரும்புகிறேன், எனக்கு அனுமதி தரணும். பேஷ் பேஷ், அந்த அளவுக்கு வந்துட்டியா உனக்கு? என்ன நடந்தது சொல்லு. சுவாமி, எதிர்பாராத விதமாக பூர்வீக சொத்துலேருந்து ஒரு பெரிய தொகை எனக்கு கிடச்சிது. அதை வச்சு கடனெல்லாம் அடைச்சி இப்போ ஒரு பக்கத்தில் ஒரு வீட்டையும் விலைக்கு வாங்கிட்டேன். பரவாயில்லையே, கிரகப்பிரவேசம் அடுத்த மாதம் வைக்க போகிறேன். அதுக்கு முன்னோட்டி இந்த செய்தியை சொல்லி உங்களுக்கு தர வேண்டிய இந்த குருதட்சணையை நான் த பாதகாணிக்கையாக தாரேன், தயவுசெய்து ஏற்றுக்கிடணும்னு ஒரு பத்தாயிரம் ரூபா கட்டையும் வச்சு மற்ற ரூபாய்களையும் வைக்கிறார். நான் தன் இது மடத்துலேருந்து வாங்கினது, திருமடத்துலேருந்து வாங்கினது பணம் தானே? ஆமாம், இது உனக்கு தந்தது, அதை நீ எடுத்துக்கோ. இந்த பத்தாயிரத்தை மட்டும் வச்சுட்டு போ, இவ்வளோ பணம் கூட நீ வைக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை சுவாமி, தயவுசெய்து மறுக்காதீங்க, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டினீங்க. உங்கள் ஆசீர்வாதமும் அந்த ராமருடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து இன்றைக்கி நான் எதிர்பாராத வகையில் நல்லா வந்திருக்கேன். குடும்பத்தோடு நாளைக்கு வந்து உங்களை தரிசிக்கணும். அதுக்கு முன்னாடி எனக்கு இருப்பு கொள்ளலை, அதனால் ஓடியே வந்துட்டேன். ஓ சரி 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 அப்படின்னு சொன்னார். அவருக்கு ஒரு பெருந்தொகை வந்துட்டு. அப்புறம் சரி போயிட்டு வா சுவாமி, ஒரு சின்ன விண்ணப்பம். என்ன? ராமநாமத்தை சொல்ல சொன்னீங்க, நானும் ஏழு எட்டு மாதமாக விடாமல் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த நாமந்தான் இவ்வளோ கஷ்டத்தையும் தீர்த்ததா அப்படின்னு எனக்கு இன்னும் அதாவது சந்தேகம் ஒன்றும் இல்லை, ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அது என்னான்னு அந்த விஷயத்தை நீங்கள் இன்னும் கொஞ்சம் விளக்கம் சொன்னால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், புரிஞ்சுக்கிட முடியும் அப்படின்னார். அப்படி கேளு, இதை நீ முன்னுமே கேட்டிருக்கணும், பரவாயில்ல, அனுபவப்பட்ட பிறகு தான் நீ கேட்டிருக்க. அதாவது ராம ராம ராமன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டா ஆஞ்சநேயர் அங்கே வந்துடுவார். ஆஞ்சநேயர் மனசில் யார் இருக்கா? ஸ்ரீ ஜானகி மாதா, அந்த அன்னையும் ராமரும் இருக்கிறா. அப்போ ராமரும் சீதாதேவியும் வந்துருந்தாங்க. ஆஞ்சநேயர் வரும்போது அவங்க ம மனசு மூலமாக அவங்க வந்துருந்தாங்க.
ராமரை சதா காலமும் ராமநாமத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கிறார் காசியிலே விஸ்வநாத சுவாமி சிவபெருமான். அதனால் சிவன் அங்கே வந்துருந்தார். சிவன் வந்தால் அம்பாள் வந்துடணும், விநாயகர் முருகர் எல்லோரும் வந்துடுவாங்க. அப்புறம் எல்லா தெய்வங்களும் அங்கே வந்த பிறகு ஆமாம் ஜானகி அம்மா மா யார்? சீதா ரா ராமர் சீதா அவர் தான் மகாலட்சுமி. லட்சுமி கடாட்சம் வந்துடுது. வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் தொலைஞ்சிரும். ராமநாமத்தை எங்கே கேட்குறோமோ எங்கே சொல்கிறோமோ அங்கே இவங்கெல்லாம் வந்துருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்த பிறகு கஷ்டம் ஏப்பா இருக்க போகுது? அப்படிப்பட்ட சிறப்பான நாமம். இதோட மகிமையை இன்னும் எவ்வளவு நாளும் சொல்லிகிட்டே போகலாம். இன்னும் அது என்னெல்லாமோ செய்யும். புரிஞ்சுதா? நீனா சொல்லி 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 பகவான் உனக்கு உணர்த்துவார், போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார். அந்த அளவுக்கு ராமநாமம் சகல சௌபாக்கியங்களையும் மிகபர நன்மைகளையும் தரக்கூடியது. பார்த்துக்கிட்டுங்க. ஆமாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். சொல்லுங்க, ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.